Hi friends, welcome to C S PIGEON. நம்ம ஒரு ஒன்றரை வாரமாக ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கோம். வந்து அப்படியே வீடியோ தான் எடுத்துகிட்டு வரேன். மீன் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு. நம்ம ஃபைட்டர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் பார்த்துட்டு போனதை விட கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்கு. புறா அப்டேட்டை வந்து நம்ம தனி வீடியோவை பார்க்கலாம். வந்து நம்ம கப்பி டேங்க்கு ரொம்ப ஒரு மாதிரி அழுக்காக இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மழைலாம் பெஞ்சு மழை தண்ணிலாம் கொஞ்சம் உள்ளே நனைஞ்சு நல்லாவே இருக்குது. பாசி வந்து மார்லி குட்டியில் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதெல்லாம் எடுத்து எடுத்து கொஞ்சம் போட்டுருவோம் சைடில்.
சாமி பிரிஜல் பாரு.
வந்து பிளான்ட்ஸ் வந்து ஃபுல்லாகவே வளர்ந்துருச்சு மார்லி தொட்டியில். இது கண்டிப்பாக எடுக்கலைன்னா மீன்கள்லாம் நிறைய செத்துரும். இப்போவே எனக்கு தெரிஞ்சு நிறைய மீன் கொஞ்சம் இறந்துருக்கு. இருங்க அப்படியே கொஞ்சம் இது பிளான்ட்ஸ் எடுத்து போட்டு பார்த்தாலே தெரியும். ஒரு மார்லி வந்து பார்த்திங்கன்னா இறந்து மிதக்கிட்டுருக்கு, ஒயிட் கலர். மொத்த பிளான்ட்ஸ் எடுத்துடலாம். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட நிறைய மார்லி இறந்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கீழே போடவா?
இருங்க அப்படியே இறந்த மார்லி எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த ஒரு பாக்ஸில் வந்து மார்லி மட்டும் இல்லை, கௌரா இருக்குது, டைகர் இருக்குது, அப்புறம் மார்லி வந்து பிளாட்டி வகை இருக்குது. அந்தமாரி நிறைய மீன் இருந்துச்சுங்க. இப்போதைக்கு நிறைய மார்லி தான் இறந்து போயிருக்கு. சாக்லேட் மார்லி நிறையவே இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மீன் பார்த்தீங்கன்னா இறந்துருக்கு. மார்லி மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து ஒரு பெரிய லாஸ் ஆகிடுச்சு இங்கே. ஏற்கனவே மார்லி தான் கொஞ்சம் இறந்து போயிருந்துச்சு. சிக்லெட் குட்டியும் இதில் தான் இருக்குது. அதுவும் ஒரு குட்டி இறந்து போய் கிடக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து தனியாக போட்டுடலாம். இன்னும் எதனா குட்டி இருக்கான்னு பார்த்துட்டு
ஓ.
எல்லாத்தையும் எடுத்து நம்ம இப்போ இதை தனியாக வச்சுட்டு மிச்ச ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அப்படியே இதுக்கு பக்கத்து பாக்ஸ் போனோம் அப்படின்னா இது ஃபுல்லாக பிளாட்டி இருக்கும். பிளாட்டியும் சார்ட் டெயிலும் இதில் மிக்ஸ் ஆகிருக்கும். இதுங்க தான் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பெக்ஸ் பெஸ்ட்டு ஃபிஷ்ஷு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குட்டி போட்டு அதுவே சாப்பிடாம கிட்டத்தட்ட நிறைய மீனாக இது வந்து பெருகிடுச்சு. இதுலேயும் வந்து பிளான்ட்ஸ் அதிகமாக தான் வளர்ந்துருக்கு. இது வந்து நம்ம சிக்லெட்டு, ரெண்டு பெரிய சிக்லெட் தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நானே இருங்க எங்கே இருக்குன்னு பார்த்துட்ருக்கேன். ஆ இது ஒன்று, அப்புறம் அந்த ஆரஞ்சு, இது ஒன்று தான் இருக்குது சிக்லெட்டில்.
பாருங்க அந்த செடிங்க எப்படி இருக்கு?
இது வந்து ஃபுல்லாக ஷார்க்கு. இதுலேயும் ஃபுல்லாக பிளான்ட் வளர்ந்துட்டுருக்கு.
சிக்லெட் தான் செத்துச்சா?
இதுலேயும் வந்து பிளான்ட்லாம் எடுக்கணும்.
ம். ஆ ஒன்று.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதோ போயிட்டு அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு.
ஆஃப்.
தண்ணியும் கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது.
நம்ம கோய் கிராப் நீங்கள் முன்னாடி பார்த்ததை விட கம்மியாகிட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நடுவில் வந்து நிறைய கோய் கிராப் ஃபிஷ் வந்து இறந்துருச்சு, அதை நான் அப்டேட் பண்ணல. நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த டெட்ரா ஃபிஷ் இது இன்னும் நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு வந்து மாற்றலை, சும்மா கண்ணாடி தொட்டியில் தான் இருக்குது. ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டோன்னா அதை கண்டிப்பாக ஃபுட்டு நல்லா கொடுத்து நம்ம ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து ஜுவல்லு சிக்லெட் இருக்குது, நல்லாவே இருக்குது. இதில் ஒரு பத்து பேர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிளாட்டி குட்டிலாம் பாருங்கள் அப்படி நீங்களே சாப்பிடாம அதுங்களே பக்கத்தில் வச்சிட்ருக்கு.
விடு விடு,
நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வீடியோ எடுக்க போகிறதில்ல. அப்படியே இப்படி வா கொஞ்சம்.
இப்போ நம்ம இதில் பாதி ஃப்ரிட்ஜ் கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். நம்ம புறா வீடியோ வந்து நெக்ஸ்ட்டாக போடலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.